ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னோடய ஹேர் பேக், என்னோடய ஹேருக்கு என்ன ஹேர் பேக் போட போகிறோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மூணே மூணு பொருளை வச்சு தான் ஹேருக்கு போட போகிறேன். நல்லா ஹேர் க்ரோத்து அது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும். நம்மளோட ஹேர் நல்ல ஒரு திக்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த ஹேர் பேக் போடையில். அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக முடி ஸ்ட்ராங்காகவும் இருக்க முருங்கைக்கீரை தான் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தை நல்லா ஃபாஸ்டன் பண்ணி கொடுக்கும். அடுத்தது செம்பருத்தி இலை தான் எடுத்திருக்கேன். அது சொல்ல வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும். நேச்சுரலாக நம்ம ஹேரை நல்லா ஒரு சைனிங் சாஃப்டாக வச்சுக்கும். அடுத்தது வெத்தலை தான் எடுத்திருக்கேன். வெத்தலை மூணு வெத்தலை பிச்சு போட்டிருக்கேன். அது நம்ம ஸ்கேல்ப்பை நல்லா கிளியராக வச்சுருக்கும். ரத்த ஓட்டத்தையும் அதிகப்படுத்தும். நம்ம ஸ்கேல்ஃபில் பொடுகு, இந்த வெள்ளை வெள்ளையாக வர்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா ஒரு கிளியர் பண்ணி கொடுக்கும். எந்த ஒரு ஹேரில் எந்த ஒரு இது பிரச்சனை இருந்தாலுமே க்யூர் ஆகும். நல்லா கிளியராக வச்சுருக்கோம். அதுக்காக தான் வெத்தலை சேர்த்துருக்கோம். இதை நூ மூணையுமே நல்லா அரைச்சி நைஸாக, வடிகட்டவெல்லாம் தேவையில்லை, நைஸாக அரைச்சிட்டோம்னாலே போதும். கண்டிப்பாக இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்ம ஹேர் பேக் வாரத்துக்கு டூ டைம் த்ரீ டைம் போட்டு தான் ஆகணும். போட்டால் தான் இருக்கிற முடியாவும் பார்த்துக்கலாம். வெறும் எண்ணெய் மட்டும் தேய்ச்சிட்டோம், நம்மளுக்கு முடி வளரவே இல்லையே, ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகலை, எப்பவும் போல் கொட்டிகிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு ஹேர் வேணும்னா இது மாதிரி சின்ன சின்ன ஹேர் பேக் போட்டு தான் ஆகணும். நல்லா ஹேர் பேக் போடையில் ஹேரில் ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. வாரத்தில் டூ டைம் த்ரீ டைம் தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுநாளே ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அது மறுநாள் விட்டு மறுநாள் கூட ஹேர் பேக் போட்டுக்கலாம். போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஹேர் பேக் போட்டால் நம்மளோட இருக்கிற முடியாவதும் பார்த்துக்கலாம். யாருக்குமே வந்து முடி வேண்டான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. முடி வளரலைங்கிறதுனால அப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் இருக்கிற முடியை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது, கொட்டின அப்புறம் ஃபீல் பண்ணுறதை விட.
வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன மைல்டான ஹேர் பேக் போடுறது ரொம்பவே நல்லது. கண்ணுக்கும் நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம முடியும் நல்லா ஒரு ஹேர் க்ரோத் நம்மளே பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேர் பேக் போடையில் தலைக்கும் நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஸ்டாப் ஆயிரும். நம்ம ஒவ்வொரு ஹேர் பேக் போடையிலையும் அது வேரில் போய் இறங்கி நம்ம ஹேருக்கு முழு சத்து கொடுக்க உடனேவே ஹேர் ஃபாஸ்ட்டாக வளராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர ஆரம்பிக்கும். ஸோ என்னோடய ஹேருக்கும் என்னோடய பாப்பாவோட ஹேருக்கும் இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்த அப்புறம் பாருங்கள் என்னோடய முடியை எவ்வளோ சைனிங் சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறத. நல்லா பிளாக்காகவும் இருக்கும் ஹேரு. தொட்டு பார்க்கவே அவ்வளோ ஒரு சைனிங்காக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் பேக் போட்டு நீங்களும் யூஸ் பண்ணி எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Okay friends, bye.